அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல 3 கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும். இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல 2 கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் 8ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி 24ஆம் தேதி மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி 24ஆம் தேதி, அதாவது மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்துல உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல கேந்திரத்துல திக்பலத்தோட உச்சபலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் வலிமை பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த மாதம் முழுவதுமே உங்க செயல்திறன், உங்க எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடம் கர்ம தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து உங்க ராசிநாதனான செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார். இது இன்னுமே விசேஷம். ராசிநாதன் உங்க ராசியையே பார்க்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது 1.5 வருடங்களுக்கு பிறகு உங்க ராசிநாதன் இந்த மாசி மாதத்துல உங்க ராசியையே பார்க்கிறார். உச்சபலத்தோட அமர்ந்திருந்து தன்னுடைய ராசியையே பார்க்கிறார். அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே வலிமை பெற்றிருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். தொட்டது துலங்கும் இந்த காலகட்டத்துல. உங்க ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே தொழில் சார்ந்த விஷயமா தான் இருக்கும். எப்படி தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம், தொழில லாபம் அடைவது எப்படி, எப்படி முன்னேறுவது, இது மாதிரியான சிந்தனைகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகம் இருக்கும். இந்த மாதத்துல 10ஆம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல செவ்வாயோட புதனும் இணைந்திருக்கார். உங்க 3ஆம் இடத்து அதிபதியும் அவரே, 6ஆம் இடத்து அதிபதியும் அவரே தான். புத்திக்காரகனான புதன் பகவான் உங்க தொழில் ஸ்தானத்துல ராசி அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்துல புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதையும் சிறப்பா செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஏன்னா செவ்வாய் குருவை பார்க்கிறார். குரு பகவான் உங்க ராசிக்கு யோகக்காரகர், பாக்கியாதிபதி. அந்த பாக்கியாதிபதியை உங்க ராசிநாதன் பார்க்கிறார். இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு மங்களகரமான காரியங்கள், வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தொழில்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் அதிகம் கொடுக்கும். வேலை இல்லாத மேஷராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இந்த மாதத்துல நீங்க படிச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைத்து நல்ல சம்பளம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். இது வரைக்கும் பணியிடத்துல கூட உங்களை புரிஞ்சிக்காத உயர் அதிகாரிகள் இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுப்பாங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். நிறைய பேருக்கு சக ஊழியர்கள் இந்த காலகட்டத்துல உதவி செய்வாங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஆஃபீஸில் நியூ ப்ராஜெக்ட் கிடைச்சி அதில் வெற்றி பெற்று நிறைய பேர்கிட்ட பாராட்டுகளை பெறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் கொடுக்கும். பத்துக்குரியவனான சனி பகவான் லாபஸ்தானத்துல தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினாலையும், அதே மாதிரி உங்க யோகாதிபதியான அந்த சூரியனோட சேர்ந்து சூரிய பகவானும் 5ஆம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு இருக்கும். ப்ரமோஷன் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். தொழில், வியாபாரம் இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அடுத்து குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், காதல் ஸ்தானம், பூர்வீகம் சார்ந்த ஸ்தானம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால, அந்த 5ஆம் அதிபதியான சூரிய பகவானும் அந்த 5ஆம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தைகளால திருப்திகரமான நிலை இருக்கும். உங்க பெயரை காப்பாற்றக்கூடிய, உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் அளவுக்கு சிறப்பான சில சம்பவங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய அருள் பார்வையினாலையும், அதே மாதிரி குழந்தை ஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவான் குழந்தை ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தையும், குழந்தை ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு தான். அதனால குழந்தை இல்லாம நீண்ட நாள் காத்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அடுத்து கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பலமா தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால திருமணம் சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும். எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவனோ மனைவியோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைவாங்க. நிச்சயமா திருமண பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். நீண்ட நாட்களா திருமணம் ஆகாம தடைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணா உடனே உங்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயம் கைகூடி வரும். உங்க வீட்டுல உங்களுக்கோ அல்லது சகோதர சகோதரிகளுக்கோ வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டாகும். அதே மாதிரி முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அடுத்த திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இது இரண்டாம் திருமணத்துக்கும் சாதகமான காலகட்டம் தான். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு பகவானுடைய அருளால இரண்டாம் திருமணம் அமையும் வாய்ப்புகளும் நிறைய சாதகமாகவே இருக்கு உங்களுக்கு. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும். சிலருக்கு கணவன் மனைவி இருவரும் இணைந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றதுக்கான அமைப்புகளையும் உண்டாக்கும். பெரியோர்களுடைய ஆசிர்வாதங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். ருணரோக சத்ருஸ்தானம், கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால எவ்வளவு பெரிய எதிர்ப்பு பகை இருந்தாலும் சரி அதை சமாளிச்சு எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புங்கிறத இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சரி, அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கும் சரி, எந்த எழுத்து தேர்வு எழுதுறவங்களா இருந்தாலும் அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டாக்கும். அரசு சார்ந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும். சூரிய பகவான் ஐந்துக்குரியவன் சூரிய பகவான் சிம்ம மனையை பார்க்கும் காரணத்தினாலையும் குரு பகவானுடைய பார்வையும் பெற்றிருக்கும் காரணத்தினால அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகும். அதிகாரத்துறையில இருக்கவங்களுக்கு அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வெளிநாட்டுக்கு சொந்தக்காரனான அந்த ராகு பகவான் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பாவகம் 12ஆம் பாவகம் விரைமோட்ச ஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனாலையும் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் அமையும். ரொம்ப நாளா வெளிநாடு போறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். வெளிநாட்டுல இருந்தும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை இல்லாம கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வேலை, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான, வேறு வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயம் கொடுக்கும். அதே மாதிரி பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப நாளா பிஆர் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா பிஆர் கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களும் அதே மாதிரி அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும், தரகு கமிஷன் கன்சல்டன்சி சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும், உங்களுடைய அறிவை புத்தியை வச்சு செய்யக்கூடிய அனைத்து தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சாதகமான பலன்கள், நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய, மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பு உண்டாகும். சூரியனும் சனியும் இணைந்திருக்கும் காரணத்தினால தந்தை சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க.
வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அனுகூலமான அமைப்புகள் உண்டாகும். நிலம், பூமி, மனை, இடம், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் சாதகமான அமைப்பு. இதுவரைக்கும் இது மாதிரி வீடு, வண்டி, நிலம், பூமி, மனை சார்ந்த விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த தடங்கல்கள் அகலும். இந்த மாதம் இன்னும் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு, உங்க ராசிநாதன் செவ்வாய் உச்ச பலத்தோட இருக்கிறதுனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் முருகப்பெருமான சென்று வழிபாடு செய்யும் போது உங்க மனசுல இருக்கும் எண்ணங்கள் ஈடேறும், நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.